Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவோட தாங்க வந்திருக்கேன். எல்லாருமே நான் ரீசெண்டாக அப்லோட் பண்ண வீடியோவில் எல்லாருமே கேட்டது, ஏன் கூட்டுறவு வங்கியில், அதாவது சொசைட்டியில் போய் நீங்கள் நகையை வைக்கிறீங்க, அங்கே வந்து வட்டி கூட எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கீங்க, நான் ஏன் அங்கே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எதுக்காக அங்கே வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூட்டுறவு வங்கியில் நான் வைக்கிறதுக்கான ரீசன் முதல்ல சொல்லிக்கிறேன். அங்கே வந்து வட்டி கூட தான், அதாவது மற்ற பேங்கு ஐஓபி, எஸ் எஸ்பிஐ இப்படி வந்து மற்ற பேங்கை வந்து ஒப்பிடுறப்போ இங்கே வந்து வட்டி வந்து கூடுதல் தான். அதே மாதிரி ப பணமும் எனக்கு கம்மியாக தான் கிடைக்கும். இங்கே பார்த்துக்கோங்க, இப்போது மற்ற வங்கியில் வந்து எனக்கு வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு உங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி நூறுலேருந்து ஐயாயிரத்தி நானூறு வரைக்கும் பெர் கிராமுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, எனக்கு இங்கே வந்து கொடுக்குறது அமௌண்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதுலேருந்து ரொம்ப ரொம்ப கம்மி பார்த்துக்கோங்க. கூட்டுறவு வங்கியில் வந்து எனக்கு நைன் ஒன் சிக்ஸுக்கு வந்து பெர் கிராமுக்கே நாலாயிரத்தி நானூறுரூவா தான் கொடுக்குறாங்க. இது நான் இப்போ தான் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு த்ரீ ஆமாம் த்ரீ வீக் தான் இருக்கும், ஒரு மூணு வாரம் தான் இருக்கும். நான் கொண்டு போய் வச்சேன். அஞ்சு கிராம் இருந்துச்சு கரெக்டாக. அஞ்சு கிராமுக்கு வந்து எனக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரம் கொடுத்தாங்க. அப்போ நீங்கள் நீங்களே நீங்களே கனெக்ட் பண்ணிக்கோங்க, அப்போ ஒரு கிராமுக்கு எவ்வளோ கணக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று நான் வந்து சொல்கிறேன், மற்ற இப்போது ஒரு பேங்குக்கு நீங்கள் போகிறீங்க, இப்போ போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு பவுனுக்கு மேலேயாச்சும் நகை இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் கூட்டுறவு வங்கியில் அந்த ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் ரெண்டு கிராம் கொண்டு போனாலும் ஒன்றரை கிராம் கொண்டு போனால் கூட அவங்க எடுத்து வச்சுட்டு அவங்கள வந்து கரெக்டாக அதுக்கான அமௌண்ட்டை வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து, அதாவது நான் வந்து கிராமத்தில் பிறந்தவ தான், அதனால எங் எங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்து பெரிய பெரிய வங்கிக்கு வந்து நாங்கள் வந்து பேங்க்குக்கெலாம் போக மாட்டோம். எங்களுக்கு வந்து இது கிராமத்துக்குள்ளேயே தான் இருக்குது. அதே மாதிரி கிராமத்துக்குள்ளேயே இருக்கிறதுனால அந்த பேங்க்கில் வேலை பார்க்குறவங்களும் எங்கள் ஊரில் உள்ளவங்க, அப்படி இல்லைன்னா எங்கள் ஊர் சுற்றி உள்ளவங்க இப்படி தான் இருப்பாங்க. அதனால நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த நம்மளுக்கு வந்து முடியுது, வட்டி கட்டலை அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து டைரெக்டாக வீட்டிலேயே சொல்லிடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, இல்லைன்னா கூட நோட்டீஸ் கூட அனுப்புவாங்க. அதனால எங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் இருக்கிறது தான் நாகர்கோயில், ஆனால் எனக்கு வந்து இப்போ வரைக்கும் வச்சு கொடுத்துட்ருக்கிறது எங்கள் அம்மா அப்பா தான். ஊரில் இருக்கிற எங்கள் அம்மா அப்பா தான் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. என் பேரில் எதுவுமே எங்கள் அம்மா அப்பா வைக்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேருக்குமே ஒவ்வொரு அக்கௌண்ட் இருக்குது. அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. எனக்கு அதே மாதிரி பணமும் கம்மியாக தான் கிடைக்கும். பார்த்துக்கோங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட் கிடைக்குதுன்னு, ஒரு ஆயிரரூவா கிட்ட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே இங்கேயும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எனக்கு வந்து வட்டி அங்கே கூடுதலாக தான் இருக்கும். இங்கே இங்கே கம்பேர் பண்ணுறப்போ எனக்கு இங்கே வந்து வட்டி கூடுதல் தான். அதுக்கப்புறம் நாங்கள் அதிகமாக அங்கே வைக்கிறது வந்து விவசாய கடனுக்கு, பயிர் கடனுக்கு அதிகமாக வந்து நாங்கள் வந்து பயன்படுத்துவோம். அதே மாதிரி நம்ம நகை நம்ம கையில் வச்சுருக்கோம்ல, அந்த நகையிலேருந்து இது நான் வந்து எனக்கு சும்மா போட்டிருக்கேன், நான் நெட்டில் பார்த்து போட்டேன். ஆனால் இந்த அளவுக்கு கரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. ஒரு செவன்ட்டி ஃபைவ்க்கு கம்மி தான், அதுக்கு கூடுதல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு தான் வந்து நம்மளுக்கு வந்து, அதாவது நம்ம இப்போ நாங்கள் தங்க நகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நகையோட மதிப்பை பொறுத்த அளவுக்கு இப்போ பத்தாயிரம்னா பத்தாயிரத்துலேருந்து ஐயாயிரம் இல்லைன்னா ஆறாயிரம் இந்த அளவுக்கு தான் கொடுப்பாங்க. ரொம்பலாம் நம்மளுக்கு வந்து எக்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து அதிகமாக கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு வந்து இவ்வளோ தான் கிடைக்கும். இதுதாங்க உண்மை. நான் வந்து கம்மியாக தான் எனக்கு வாங்கிட்டு இருக்கேன். நம்மளுக்கு கம்மியாக வைக்கிறதுனால எனக்கு வந்து ஈ திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அதனால தான் நான் அங்கே வைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அப்புறம் வங்கியில் வந்து நகையை வைக்க அக்கௌண்ட் இருந்தாலே போதும். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங்கில் ஐநூறுரூவா பே பே பண்ண சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நகை வைக்கிறோம்ல, அதிலேருந்து ஐநூறுரூவா வந்து அக்கௌண்ட்டுக்காக எடுத்துப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒவ்வொரு அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அதில் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த நகையை வந்து வச்சுக்கிட்டு இருப்போம். எனக்கு எங்கள் அம்மா வச்சு கொடுத்துருக்காங்க, எங்கள் அப்பாவும் வச்சு கொடுத்துருக்காங்க. நகையை திருப்புறதுக்கு எல்லா இடத்துல மாதிரி நம்மளுக்கும் ஒரு வருஷம் கால அவகாசம் கொடுப்பாங்க. அப்படி நம்மளால் வட்டியும் கட்ட முடியல, நம்ம வந்து திருப்பலை அப்படின்னா இந்த நகையை மறு அடகு மறு அடகு வச்சு நம்ம வந்து வட்டிக்குள்ள பைசாவை அவங்க எடுத்து நம்ம வந்து இப்போ முப்பத்தஞ்சாயிரம் நம்ம வச்சுருக்கோம், நம்ம இந்த வருஷம் ஒரு வருஷத்துக்கு கட்டலை அப்படின்னா அதை நம்ம வந்து அந்த வருஷம் முடியிறப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாலேயோ இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாலேயோ போய் வச்சு என்ன பண்ணலாம்னா மறு அடகு வச்சுக்கலாம். அதை திருப்பி அப்படி இது பண்ணி வச்சுக்கலாம். அந்த வட்டியும் சேர்த்து இப்போ முப்பத்தி அஞ்சாயிரம் ப்ளஸ் ஒரு நாலாயிரம் வட்டி, நாலாயிரத்தி ஐநூறு வட்டி அப்படின்னா முப்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு இப்படி போட்டுப்பாங்க. இப்படி சேர்த்து அந்த அட்டையில் வந்து அவங்க வந்து கணக்கு பண்ணி வச்சுப்பாங்க, நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குமான்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் வரைக்கும் நான் வந்து இப்போ நான் இருபதாயிரம் வாங்குறேன் அப்படின்னா என்கிட்ட ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அதை கொண்டு போய் நான் அங்கே வச்சு அதை மைனஸ் பண்ணிகிட்டே வருவேன். மைனஸ் பண்ணிகிட்டே வர்றப்போ அந்த வட்டியும் கம்மியாகும், அசலும் கம்மியாகிட்டு வரும். நான் இப்படி தான் வந்து திருப்புவேன் ஈஸியாக. அதே மாதிரி இதுதான் மெயின் பாயிண்ட்டு, நகைக்கடன் தள்ளுபடி உண்டு. எனக்கு வந்து நிறைய நகை நகைக்கடன் தள்ளுபடியில் வந்து நகை வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு நிறைய இதாக இருக்குது, தள்ளுபடி ஆகிருக்கு. எனக்கு வந்து அது தள்ளுபடி ஆகலை. ஏன்னா நான் வந்து கரெக்டாக அவங்க வந்து ஒரு டைம் கொடுப்பாங்க, இந்த டேட்டுக்கு இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே வச்சவங்களுக்கு மட்டும்தான் வந்து நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளுக்கு வந்து நியூஸில் கூட நிறைய சொல்லுவாங்க. தள்ளுபடினாலும் இந்த கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க இப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து தள்ளுபடி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. நியூஸ்லேயே வந்து இவங்க த தகுதியானவங்க, இவங்க தகுதி இல்லாதவங்க, அதாவது நகைக்கடன் பெறலாம் பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. எனக்கு வந்து நான் அப்போந்தான் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் தான் வச்சேன். அதனால எனக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகலை. ஒவ்வொரு அதே மாதிரி அஞ்சு பவுனுக்கு ஒவ்வொரு அது ஒவ்வொரு நியூஸ்லேயும் சொல்லுவாங்க, அஞ்சு பவுனுக்கு கம்மியாக, அஞ்சு பவுன் அஞ்சு பவுனுக்கு கம்மியாக கூடுதலாக இருந்துச்சுன்னா அதை வந்து தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. அஞ்சு பவுனுக்கு உள்ளே இருந்தால் தள்ளுபடி பண்ணுவாங்க.
நிறைய ஆயிருக்கு எங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன், நகைக்கடன் தள்ளுபடி உண்டு. மற்ற பேங்க்கில் இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனால் இங்கே உண்டு, கண்டிப்பாக கன்ஃபார்மாக உண்டு. அப்புறம் வந்து இப்போ ஒவ்வொரு இடத்துக்கு போனாலும் ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் எங்களுக்கு இங்கே வந்து இங்கே வந்து பத்து நிமிஷம் இல்லை மிஞ்சி போனால் பதினஞ்சு நிமிஷம் இவ்வளோ தான் ஆகும். இதுக்கு மேலே வந்து எங்களுக்கு ஆகாது. போயிட்டு ஈஸியாக நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான் அங்கே வந்து நம்ம ஊருக்காரங்க தான் இருப்பாங்க. நம்ம போயிட்டு நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு நம்ம ப நகையை கொடுத்துட்டு பணத்தை வந்து ஈஸியாக மாற்றிட்டு வந்துடலாம். அதே மாதிரி நகையை வந்து திருப்பாமல் போனோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் மறு அடகு வச்சு இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நோட்டீஸ் விடுவாங்க. உடனேலாம் நம்ம நகை நம்ம கையை விட்டு போகாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து இதில் இருக்கிற ஒரு அஞ்சாறு பாயிண்ட்ஸை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்கிட்ட கண்டிப்பாக கேட்டுக்கலாம். அவ்வளோதான். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கா? நான் இந்த ரீசனுக்காக மட்டும்தான் கூட்டுறவு பேங்க்கில் வைக்கிறேன். எனக்கு வேறு எந்த பேங்க்லேயும் வைக்கிறதுக்கு எனக்கு பயமாக தான் இருக்கும். அதுக்காக மட்டும்தான் நான் வந்து சொசைட்டியில் வந்து நான் வைக்கிறதுக்கு ரீசன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.